ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்படி எப்படி பார்க்குறதுக்குள்ளே தீபாவளி வந்துருச்சுங்களா? தீபாவளி ஒவ்வொரு வருஷமும் வரத்தானுங்க செய்யும். இந்த தீபாவளியை எல்லாருமே சந்தோஷமாகவும் அதே சமயத்தில் பாதுகாப்பாகவும் கண்டிப்பாக செலிப்ரேட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம வந்து ஃபுட் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறது நிறைய பேருக்கு தெரியுங்க. அதாவது மசாலா பொருட்கள் ஹோம்மேடு முறையில் மசாலா ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்த மசாலா பொருட்களுக்கு இப்போ தீபாவளி ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்கோங்க. மறக்காமல் அது என்னன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி டீட்டெயிலை தெரிஞ்சுக்கோங்க. நம்ம மசாலா பொறுத்த மட்டும் விவசாயிகிட்டிருந்து பொருட்கள் எல்லாமே கொள்முதல் பண்ணி அருமையாக அதை எல்லாமே க்ளீன் பண்ணி வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் வறுத்து அதுக்கப்புறம் நீட்டாக நம்ம காய வச்சு அரைச்சிட்டு வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துட்ருக்கோங்க. மசாலா பொறுத்த மட்டும் ரொம்ப காரசாரமாகவோ இல்லை வந்து கலரிங் சேர்க்குறதோ அந்த மாதிரி எந்த ப்ரிசர்வேட்டிவ் எந்த கலர்ஸும் சேர்க்காம ஹோம்மேடு முறையில் வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்குறோங்க. ரொம்பவே பாசிட்டிவான ரிசல்ட் இருக்கும். நீங்கள் அளவாக வந்துட்டு ஒரு 100 கிராமோ இல்லை 200 கிராமோ உங்களோட தேவைக்கேற்ப நீங்கள் வாங்கி ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக திரும்ப வாங்குவீங்க. ஏன்னா அந்தளவுக்கு டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. மசாலா வந்து நல்லா வாசனையாகவும் இருக்கும். நம்ம அந்த அளவுக்கு பக்குவமாக பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்கறனால ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு முறை நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திரும்ப வாங்குவீங்க. இப்போ வந்து தீபாவளிக்காக ஆஃபரும் வந்து போயிட்டுருக்கு. நீங்கள் மறக்காமல் என்னென்ன மசாலா வந்து இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் டீட்டெயில் கலெக்ட் பண்ணிக்கலாங்க. அதே சமயத்தில் ஃபாஸ்ட் மூவிங் ப்ராடக்டாக வந்துட்டு நம்மக்கிட்ட அதிகமாக சேல்ஸ் ஆகிறத பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் பவுடருங்க. இது மில்லட் பேஸில் செய்கிறனால நல்லாவே ரிசல்ட்டு கொடுக்குது. அது போக மால்ட் வெரைட்டிஸ் இது எல்லாமே வந்து நம்மக்கிட்ட இருக்குது. தாராளமாக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஆல் இண்டியா டெலிவரி அவைலபிளுங்க. தமிழ்நாடுக்குள்ளேயும் டெலிவரி கிடைக்கும். அதனால் தாராளமாக நீங்கள் புக் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாங்க. கொரியர் வந்து சேஃபாக சேர்ந்துருங்க உங்களுக்கு. அதனால் பயம் வேண்டாம். வாட்ஸ்அப் காண்டாக்ட் எப்போவுமே ரெஸ்பான்சபிள் இருந்துகிட்டே இருக்கும். தாராளமாக வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வேணுங்கிற மசாலா ப்ராடக்ட் எல்லாமே வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஒரு டைம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் செய்ய முடியாமல் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்துட்டு வாங்கி பயன்பெறலாங்க. அதே மாதிரி இப்போ ரீசேல் பண்ணணும் அப்படின்ட்டு ஐடியா இருக்கிறவங்களும் நம்மக்கிட்ட வாங்கி நீங்கள் ரீசேல் தாராளமாக பண்ணலாங்க. அதுக்கு வந்துட்டு சாம்பிள் பீஸ் கேட்டாலும் நம்ம வந்து அனுப்பி வைப்போங்க. இந்த தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுவோம். Thank you.